சிங் அவர்கள். இப்பொழுது நமது மாவட்ட KABADDI கழக பொருளாளர் அவர்களுக்கு உதயன் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள். அதனைத் தொடர்ந்து நமது மன்ற உறுப்பினர் சிங் அவர்கள் மொமெண்டம் கொடுக்கிறார்கள். இது முதல் மின்னல் Kovilpatti அணி தற்போது ThirunainarKurichi அணியினரை துவங்கி வைக்கின்றனர். நடுவர்கள் அறிமுகம். மின்னல் Kovilpatti அணியினரை அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த போட்டியை துவக்கி வைத்த கன்னியாகுமரி மாவட்ட KABADDI கழக பொருளாளர்களுக்கு எமது ஏபிடி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆட்டம் ஆரம்பம். முதல் ரைடு ThirunainarKurichi அணி வீரர். இதோ எதிரணி கோட்டைக்குள் அழகாக ஆடிக்கொண்டிருக்கிறார். முதல் வெற்றி புள்ளி மின்னல் Kovilpatti. இதோ அழகாக மேலும் ஒரு வெற்றி புள்ளி மின்னல் Kovilpatti அணியினருக்கு.
அடுத்த போட்டிக்காக RMBKC Lakshmipuram தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். RMBKC Lakshmipuram.
அழகாக ஆடிக்கொண்டிருக்கிறார் மின்னல் Kovilpatti அணி வீராங்கனை. மகளிருக்கான இடத்தில் வந்து மகளிர்கள் மேட்சை கண்டுகளிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மகளிருக்கென தனி இட வசதி செய்து தரப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் வந்து ஆட்டத்தை கண்டுகளிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Third
Kovilpatti Minnal Kovilpatti. Kovilpatti அணியினருக்கு 3 வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலிக்கு 1 வெற்றி புள்ளிகள். நமது மேலும் ஒரு வெற்றி புள்ளி மின்னல் Kovilpatti அணியினருக்கு 4 வெற்றி புள்ளிகள். நமது மன்ற அழகாக மணிக்குவிட்டு மேலும் ஒரு வெற்றி புள்ளி மின்னல் Kovilpatti அணியினருக்கு. நமது மன்ற உதவி தலைவர் அவர்கள் மைதானத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பைக்கை வெளியே வைத்துக் கொண்டு மைதானத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது மன்ற துணைத் தலைவர் அருள் ஜார்ஜ் அவர்கள் உடனடியாக மைதானத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சூப்பர் டேக்கிள் 2 பாயிண்ட் திருநெல்வேலிக்கு.
அழகாக ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருநெல்வேலியினர் 3 வெற்றி புள்ளிகளும் மின்னல் Kovilpatti 5 வெற்றி புள்ளிகள்.
Third right.
மகளிருக்கான மேலும் 2 வெற்றி புள்ளிகள் திருநெல்வேலிக்கு. மகளிருக்கான தனியிட வசதிகள் செய்துள்ளோம்.
Do or die.
அழகாக மடக்கி பிடித்து மேலும் ஒரு வெற்றி புள்ளி திருநெல்வேலிக்கு. First half, first time out. Kovilpatti அணியினருக்கு. அழகாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர் மின்னல் Kovilpatti.
tamilnadu மின்னல் Kovilpatti அணியினருக்கு 5 வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலிக்கு 6 வெற்றி புள்ளிகள்.
இப்பொழுது மின்னல் Kovilpatti கோச் மிஸ்டர் சுரேஷ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அந்த அணியிலிருந்து 5 வீராங்கனைகள் தொடர்ச்சியாக நேஷனல்ஸ் tamilnadu அணிக்காக தேர்வு பெற்று விளையாடியுள்ளார்கள். அதேபோல் இப்பொழுது கேலோ இந்தியா போட்டியிலும் மின்னல் Kovilpatti அணியிலிருந்து ஒரு வீராங்கனை கேலோ இந்தியா போட்டிக்காக தகுதி பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களுக்கு இப்பொழுது ரஞ்சித் சிங் அவர்கள் அந்த முதலாளி மொமெண்டோஸ் கொடுத்து அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். மின்னல் Kovilpatti இந்த போட்டிக்காக RMKC Lakshmipuram தங்களை விரைந்து தயார்படுத்திக் கொள்வோம். RMKC Lakshmipuram. அதனைத் தொடர்ந்து
மின்னல் Kovilpatti அணியினருக்கு 9 வெற்றி புள்ளிகளும் ThirunainarKurichi அணியினருக்கு 6 வெற்றி புள்ளிகள். அழகாக மடக்கி பிடித்து சூப்பர். மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
நண்பர்களே, கேர்ள்ஸ் மேட்ச் வந்து 2 போல் தான், 4 4 டீம் தான். அதனால் வந்து ஒரு 10 மேட்ச் தான் நடக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் செமிஃபைனல், ஃபைனல் 3 மேட்ச் தான். நான் 2 போல் இருக்கிறதுனால குவார்ட்டர் வராது. ஃபைனல் கேர்ள்ஸ் மேட்ச்சு ஃபைனல் வரைக்கும் போகும். அது முடிஞ்சிருச்சுன்னா பாய்ஸ் மேட்ச்சு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எப்படியும் ஒரு 10-11 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஆகலாம். ஒரு 10-11 மணிக்கு பாய்ஸ் மேட்ச்சு ஸ்டார்ட் ஆயிரும். குவார்ட்டர் ஃபைனல் எல்லாமே போஸ்ட் போட்டிருக்கிறேன், பார்த்துங்க.
ஆமாம், tamilnadu போலீஸ் தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கேர்ள்ஸ் டீமில் அவங்க தான் ஸ்ட்ராங் இருக்கிறாங்க. மற்ற பெரிய மெயின் டீமெல்லாம் உங்களுக்கே தெரியும். எல்லாம் ஃபெடரேஷன் கோப்பைக்கு எல்லா டீம்லேயும் ரெண்டு ரெண்டு பிளேயர் போயிருக்கிறாங்க.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
அது ஒரு ரீசன். அப்புறம் ரெண்டாவது மணப்பாறை மேட்ச்சுக்கு முக்கியமான டீம்லாம் இன்வைட் பண்ணிக்கிட்டாங்க.
Third
எல்லாம் இங்கே இன்வைட் பண்ணியிருந்த டீமெல்லாம் அங்கே போயிருச்சு, பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம்.
Third right, do or die. ThirunainarKurichi அணியினர் தேர்ட் ரைட். மேலும் ஒரு வெற்றி புள்ளி மின்னல் Kovilpatti.
கடைசி 4 புள்ளி
மேலும் ஒரு வெற்றி புள்ளி திருநை அணியினருக்கு. அடுத்த கட்ட ஆட்டம் வந்து லட்சுமிபுரம் அணியினருக்கும் ஆர்பிகேசி அணியினருக்கிடையே நடைபெற இருக்கிறது. இந்த ஆட்டம் முடிவடைந்த மறு நிமிடமே RMBKC ThirunainarKurichi அணியினரும் லட்சுமிபுரம் அணியினரும் இந்த ஆட்டம் முடிந்ததை 6 நிமிடம் மைதானத்தில் வேண்டி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ThirunainarKurichi அணியினருக்கு 8 வெற்றி புள்ளிகளும் மின்னல் Kovilpatti அணியினருக்கு 10 வெற்றி புள்ளிகள் என்ற நிலையில் ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடைசி 2 நிமிட ஆட்டம். அழகாக ஒரு வெற்றி புள்ளி ThirunainarKurichi அணியினருக்கு. ThirunainarKurichi அணியினருக்கு 9 வெற்றி புள்ளிகளும் மின்னல் Kovilpatti அணியினருக்கு 10 வெற்றி புள்ளிகளும்.
லட்சுமிபுரம் ஆர்பிகேசி மைதானத்தின் அருகாமையில் வரும்.
பாய்ஸ் மேட்ச் ஒரு 11 மணிக்கு மேலே ஆகும் நண்பர்களே. கேர்ள்ஸ் மேட்ச்சு ஃபைனல் வரைக்கும் முடிச்சுட்டு தான் ஒரு 10-13 மேட்ச் டோட்டலாக கேர்ள்ஸ் மேட்ச் அது முடிஞ்சு தான் பாய்ஸ் மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்.
Minnal second half 2 time out over. Third right. ThirunainarKurichi அணியினருக்கு 9 வெற்றி புள்ளிகளும் அழகாக மடக்கி பிடித்து மேலும் ஒரு வெற்றி புள்ளி ThirunainarKurichi அணியினர் 10 வெற்றி புள்ளி. இரு அணியினரும் சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இரு அணியினரும் 10-10 என்ற வெற்றி கணக்கில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
இரு அணியினரும் 10-10 என்ற கணக்கில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். ஆட்டம் முடிவடைந்தது. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளியில் உள்ளனர். 10-10 என்ற கணக்கில் இரு அணியினரும். இந்த போட்டி டிராவில் முடிவடைந்தது. உடனடியாக நெச்சிக்குப்பம் அணியினரும் RBKC அணியினரும் உடனடியாக ஆட்டத்தில் வரும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது உங்களுக்கு.